சேலத்தில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்றார். அப்போது என் அன்பார்ந்த தமிழ் சகோதர சகோதரிகளே வணக்கம் என தமிழில் பேசத் தொடங்கினார். தமிழகத்தில் எனக்கு கிடைத்திருக்கும் மக்கள் ஆதரவை நாடே ஆச்சரியமாக பார்க்கிறது என்றும் பா.ஜ.க.வுக்கு பெருகும் ஆதரவு தி.மு.க.வின் தூக்கத்தை கெடுத்துள்ளது என்றும் கூறினார். தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இந்நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நாளை நண்பகல் 12 மணிக்கு காணொலி வாயிலாக நடைபெறும் என பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். இதில் பாராளுமன்ற தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளது. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ நிருபர்களிடம் கூறுகையில், வரும் 20ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை 85 வயதிற்கு மேற்பட்டவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வீடு வீடாக சென்று படிவம் 12D வழங்கப்படும். அவர்கள் விரும்பும் பட்சத்தில் தபால் வாக்களிக்கலாம். சி விஜில் செயலி மூலம் இதுவரை 282 புகார் பெறப்பட்டுள்ளது என்றார். தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் தனது பதவியை திடீரென ராஜினாமா செய்தார். அவரது ராஜினாமாவை ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஏற்றுக்கொண்டார். இதையடுத்து தெலுங்கானா புதுச்சேரி கவர்னர் பொறுப்புகளை ஜார்க்கண்ட் மாநில கவர்னர் CP Radhakrishnan கூடுதலாக கவனிப்பார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பீகாரில் ராம்விலாஸ் பஸ்வான் மகன் கட்சியுடன் பாஜக கூட்டணி அமைத்துள்ளது. பாஜக 17 இடங்களிலும், நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் 16 இடங்களிலும், சிராக் பஸ்வான் கட்சி 5 இடங்களிலும் போட்டியிடும் என ஒப்பந்தம் ஏற்பட்டது. இதில் மத்திய மந்திரி பசுபதி பராஸ் கடும் அதிருப்தி அடைந்தார். இதனால் தனது மத்திய மந்திரி பதவியை பசுபதி பராஸ் ராஜினாமா செய்துள்ளார். இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் சார்லஸ் புற்றுநோய்க்கு சிகிச்சை பெறுகிறார் என கடந்த மாதம் பக்கிங்காம் அரண்மனை தெரிவித்தது. இதற்கிடையே ரஷ்ய ஊடகங்களில் மன்னர் சார்லஸ் மரணம் அடைந்ததாக நேற்று தகவல் தீயாக பரவியது. இந்நிலையில் மன்னர் சார்லஸ் இறந்துவிட்டதாக வெளியான தகவல் வெறும் புரளி, அவர் உயிருடன் இருக்கிறார் என இங்கிலாந்து தூதரகம் தெரிவித்தது. இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரை இந்திய அணி 4-1 என்ற கணக்கில் கைப்பற்றியது. இளம் வீரர்களான சர்ஃப்ராஸ் கான், துருவ் ஜூரல் ஆகியோர் தங்கள் திறமையை வெளிப்படுத்தினர். இந்நிலையில் நேற்று நடந்த BCCI apex council கூட்டத்தில் சர்ஃப்ராஸ் கான், துருவ் ஜூரல் ஆகியோரை கிரேட் சியில் சேர்க்க ஒப்புதல் அளிக்கப்பட்டது.